மைண்ட் பிளே ஸ்கூல் வந்து டூ தௌசண்ட் டென்னில் ஸ்டார்ட் பண்ணினோம். So the main purpose of the school வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஃபேமிலியில் வந்து பேரண்ட்ஸு ஃபாதர் அண்ட் மதர் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அந்த சூழ்நிலையில வந்து குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கோ மற்ற ஆக்டிவிட்டீஸ்க்கோ சான்சஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ ப்ளே திங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குற ப்ளே திங்ஸை கொடுத்து குழ- குழந்தைங்களை விளையாட வைக்கிறாங்க. And most of the mothers என்ன பண்ணுறாங்க, அவங்க வேலை முடிக்கணுன்றதுக்காக குழந்தைங்க டிவியோ ஒரு கேமராவோ இல்லை ஒரு செல்ஃபோனோ கொடுத்துட்டு கேம்ஸ் விளையாடிக்கோ, இல்லை ரைம்ஸ் பாரு, ஸ்டோரி பாருன்னு அப்படியே ஃபுல்லாக அது வீடியோ ஆக்டிவிட்டீஸ் தான் மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கு போகிறதுனால ஸ்பீச் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகுது.
என்னோட ரெண்டு பசங்களும் இங்கே தான் படிக்கிறாங்க, மான் மாஸ்டர் மைண்ட் மாண்டசரி ஸ்கூலில். அவங்க ரெண்டு பேருமே என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்த டைம் சுத்தமாக, ஐ மீன், கொஞ்சம் பேச கூட இல்லை. ஆனால் இப்போ வந்து அவங்க வந்து அஹ், ரொம்ப பேசுகிறாங்க. அவங்களோட டீச்சர்ஸோட அந்த டீச்சிங் ஸ்கில்லும் அவங்களோட என்னது லவ் அண்ட் அஃபெக்ஷனுமே அவங்கள வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்க வைக்குது. பிளேயிங், ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ் எல்லாத்துலேயுமே அவங்க கொஞ்சம் முன்னேறி வந்துட்டு இருக்காங்க.
We are proud parents of uh, Avira and Pratik Verma. We have two uh, children, Pratik and Avira. My son and uh, Avira studying from childhood. Uh, now my son is doing a seventh grade. From play school is doing the same uh, this thing uh, from Mastermind. And uh, my daughter Avira, we have jo- joined here because of this uh, schooling and the caretaking. And we know uh, ma'am for a long time. We have a family relationship. So when we leave our children, we have the assurance that we are at home. So uh, we always trust uh, Mastermind School. Thank you, teacher, staff, for taking care of our children like their own family. We are so happy and proud to be part of this uh, school.
நான் தன்விகா அவங்க அம்மா. என் பொண்ணு இங்கே ப்ரீகேஜிலேருந்து படிச்சுட்டு இருக்கா. இங்கே வந்ததுக்கப்புறம் டான்ஸு, மற்ற படிப்பு எல்லா விஷயங்களையும் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாள். டீச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க. ஆயம்மாலேருந்து எல்லாருமே ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்குவாங்க. பிளேயிங் ஏரியா எல்லாமே இங்கே இருக்கிறதுனால அவளுக்கு இங்கே வர்றதுக்கே ரொம்ப பிடிக்கும். ஜாலியாக ஸ்கூலுக்கு வருவாள்.
ஸ்கூலில் கோச்சிங் எல்லாமே நல்லா இருக்கு. டீச்சரும் ஒன் ஆன் ஒன் மாதிரி பக்கத்தில் உட்கார வச்சு எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. ரைட்டும் ரைட்டிங்கும் நல்லா இருக்கு. ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கா. ப்ரீகேஜிலேருந்து இங்கே தான் படிக்கிறாங்க. மூணு வருஷமா ஆயிடுச்சு படிச்சு. எல்லாமே நல்லா டெவலப் ஆயிட்டு இருக்கா. மைண்ட் மாண்டசரி ஸ்கூல் வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கு. கோச்சிங்கும் நல்லா பெஸ்ட்டாக இருக்கு. நல்ல ப்ளே ஸ்கூல் இது.
ஸ்கூலோட நேம் வந்து தி மாஸ்டர் மைண்ட். இந்த ஸ்கூல் வந்து ராமாபுரத்தில் இருக்கு. இந்த ஸ்கூல் வந்து சேர்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட ஃபியூச்சர் வந்து நல்லா டெவலப் ஆகும். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து மாண்டிசோரி ஆக்டிவிட்டீஸை வச்சு தான் நாங்கள் ஒன்லி கேம்ஸை மட்டும் வந்து ரெஃபர் பண்ணுறோம். நாங்கள் மாண்டிசோரி ஆக்டிவிட்டீஸில் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கோ அந்த எக்யூப்மெண்ட்ஸை யூஸ் பண்ணி தான் வந்து பசங்களுக்கு நாங்கள் டீச் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ஒன்று ஒன்றுக்கும் வந்துட்டு தெரப்பி மாதிரி இருக்கும் நாங்கள் யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே.
ஸோ இங்கே வந்து நாங்கள் வந்து ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி மூணுமே நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ நம்மகிட்ட ஃபர்ஸ்ட் குழந்தைங்க வரும்போது பேரண்ட்ஸ் வந்து குழந்தை ஒன்றுமே பேச மாட்டேங்கிறான், அம்மா சொல்றான், அப்பா சொல்றான், அது இது அவ்வளோதான், அவன் பேரு கூட சொல்ல மாட்டேங்கிறானேன்ட்டு ரொம்ப ஆதங்கம். விதின் ஒரு டென் டேஸ் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்ல ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்டாக தெரியாதான்னு அவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கு. அந்த ஏக்கத்தை வந்து நாங்க ஒரு விதின் அ வீக்கே சேஞ்ச் பண்றோம். இப்ப இந்த குழந்தை பேர் வந்து ஆதித்யா. இவன் சேரும் போது அம்மா அப்பா மட்டும்தான் சொல்லுவான். அவங்க அம்மாக்கே ரொம்ப கவலையா, ஏதாவது பேச வைங்க மேடம்னு. இப்போ நிறைய வேர்ட்ஸ் பேச ஆரம்பிச்சிட்டான். இப்ப நான் சொல்றேன் பாருங்க, அவன் திருப்பி சொல்லுவான். ஆதித்யா ஆப்பிள் சொல்லுப்பா, mango, banana, what's your name, what's your name, my name is, ah my name is என்ன, உன் பேர் சொல்லு, Aditya.
Apple, double, Namura, Apple, Mire, Mire, ஐயா.
ஸோ இந்த மாதிரி ஸ்பீச் வந்து டிலே ஆகிற குழந்தை கூட ஓரளவுக்கு ஒரு சின்ன ஒன் பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டாக தெரியாதான்னு இருக்கும்போது வித்தின் அ மந்த் இந்த குழந்தை இவ்வளவும் பேச ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் மோர் தென் that பாத்ரூமுக்கே போக மாட்டான். இன்னைய வரைக்கும் டைப்பர் தான். இப்போ டைப்பர் எல்லாம் மாறி இப்போ அழகா பாத்ரூம்க்கு அவனே போயிட்டு தண்ணி ஊத்திட்டு கால்லாம் வாஷ் பண்ணிட்டு அழகா வரான். அதே மாதிரி ஈட்டிங் ஹேபிட்டும் குழந்தைங்களுக்கு ஊட்டணுங்கிற அவசியமே இல்லை. பாக்ஸ் அவங்களே ஓப்பன் பண்ணி அவங்களே சாப்பிட்றாங்க. இந்த இம்ப்ரூவ்மெண்ட்லாம் அது அதுக்கெல்லாம் நிறைய ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்கு. அந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ண பண்ணதான் இந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை நம்மளால கொண்டு வரவும் முடியும். இது வந்து வீட்டுல பேரண்ட்ஸ் உட்காந்து பண்ண வைக்கிற விஷயமே கிடையாது. ஆரம்பத்துல வந்து நாங்க வந்து ஒரு ஒரு அஞ்சு ஆறு குழந்தைங்களை வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். First I started with my own daughter. என்னோட டாட்டர் வந்து ஒரு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் இருக்கும்போது தான் ப்ளே ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணினது. ஸோ அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கவங்களாம் ஒன்னொன்னா ஒன்னொன்னா போட ஆரம்பிச்சாங்க. We reach up to thirty five. So இது வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஒரு வருஷம் முடிச்சு போன குழந்தைங்க நெக்ஸ்ட் இயர் பெரிய ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஜாயின் பண்ணிடுவாங்க. ஸோ ஸ்லோவா ஒவ்வொரு இயரும் வந்து விஜயதசமிக்கு அட்மிஷன் வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த இயர் இவ்வளவுதான், இந்த இயர் நெக்ஸ்ட் இயர் இவ்வளவுதான் சொல்ல முடியாது, ஃபிளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். இவ்வளோ பேரண்ட்ஸ் ரொம்ப தேங்க்ஃபுல் பண்ணியிருக்காங்க எங்களுக்கு. Because அந்த குழந்தை வந்து ஒரு குழந்தைக்கு வந்து ஐசைட்டும் ப்ராப்ளம், இயரிங்கும் ப்ராப்ளம். ஸோ அந்த குழந்தைக்கு எப்படிதான் அது உட்காரவும் உட்காராது, ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருக்கும். ஏன்னா அட்மாஸ்பியர் புதுசு, அந்த குழந்தைக்கு அந்த ஃபியர் இருக்கும். அந்த ஃபியரை போக்குறதுக்காகவே நாங்கள் மியூசிக் எல்லாம் சொல்லி கொடுத்து, சின்ன சின்ன மியூசிக் எல்லாம் சொல்லி கொடுத்து, குட்டி குட்டி ப்ரேயர்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து கம்ஃபர்ட் ஜோனுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை அது ஆட்டோமேட்டிக்கா டேடின்னு கூப்பிட, அவ அப்பா யூஎஸ்ல இருந்து இந்த குழந்தை டேடின்னு சொன்னதுக்கே டிக்கெட் போட்டு வந்துட்டாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ சரௌண்டிங் வந்து வெஹிக்கிள் இருக்கு மேடம் பிக்கப்?
பேரண்ட்ஸ் இல்ல, நம்ம வெஹிக்கிள் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இன்னும் ஆரம்பிக்கல. எல்லாம் இன்னும் அரௌண்ட்ல இருக்க பேரண்ட்ஸும் நான் பெருசா அட்வர்டைஸ்மெண்ட்டோ எதுவுமே பண்றது கிடையாது. எல்லாம் வேர்ட் ஆஃப் மவுத்ல தான் பேரண்ட்ஸ் வராங்க.
எவ்வளோ சரௌண்டிங்ல இருந்து வராங்க?
இப்போ நமக்கு வந்து எல்லாமே ஆல்மோஸ்ட் ராமாபுரம் ஃபுல் சரௌண்டிங்ல தான் வராங்க,
டிஎல்எஃப்.
டிஎல்எஃப்ல இருந்து வராங்க. ஆமா,
எந்த பேரண்ட்ஸ் ரொம்ப கேர் எடுத்து பண்றவங்க?
இப்போ ஆல்மோஸ்ட் நாங்கள் பேரண்ட்ஸ்க்கும் வந்து இப்போ நம்ம இன்னைக்கு வந்து இந்த குழந்தைக்கு சொல்லி தரோம்னா பேரண்ட்ஸும் வீட்டில் சின்ன ஒரு எஃபர்ட் போட்டால் கூட போறோம். அட்லீஸ்ட் நாங்கள் வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் போட்டால் அவங்க ஒரு டென் பர்சன்ட் போட்டாங்கன்னா டெஃபினட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அதனால பேரண்ட்ஸ்டையும் நாங்கள் இன்னைக்கு என்ன சொல்லி தரோம், குழந்தைக்கு நீங்கள் வீட்டில் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது நாங்கள் சொல்லிடுவோம். ஸோ பேரண்ட்ஸோட கோஆப்ரேஷன் இருந்தால் மட்டுமே இந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் அச்சீவ் பண்ண முடியும்.
இப்போ சில குழந்தைங்க வந்து யாருக்கிட்டுமே பேசாது, யாருக்கிட்டுமே மூவ் ஆகாது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு கேர் எடுத்துக்கணும்?
அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நாங்கள் hundred percent care, individual attention கொடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் டெஃபினட்டாக காட்டுவோம். ஸோ நாங்கள் வந்து மானிட்டரி பெனிஃபிட் மட்டும் பார்க்கறது கிடையாது. Monetary benefit is definitely needed, அதுக்காக அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறதே கிடையாது. எங்களுக்கு வந்து ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு வந்தால் பேரண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்பேன், இன்னைக்கு நீங்க என்ன இந்த பத்து நாள் குழந்தை வந்தாலே லெவன்த் டே நீங்க என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க.
சில குழந்தைகள் சாப்பிட்ற பழக்கங்கள் உண்டா? சில சாப்பிட பசியில
சில நான் most most of the kids வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அடம் பிடிப்பாங்க. ஃப்ரூட்ஸே சாப்பிட மாட்டாங்க. இந்த கேக்கு கொடுங்க, க்ரீம் பிஸ்கெட் கொடுங்க, அதெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்களே தவிர ஃப்ரூட்ஸ் வேண்டாம், ட்ரை ஃப்ரூட்ஸ் வேண்டாம், இட்லி தோசை எல்லாம் வேண்டாம், இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. பன்னு கூட க்ரீம் பண்ணா சாப்பிட்றேன், இந்த மாதிரி தான் சாப்பிட்றாங்களே தவிர நாங்கள் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவோம், no cream biscuits, no cream cakes, junk ஐட்டமே வேண்டாம்னு சொல்லிடுறோம்.
jumps items எதுவுமே கிடையாது.
பனானா கொடுங்க, ஆப்பிள் கொடுங்க, அப்படி குழந்தை கடிச்சு சாப்பிடலாம், அட்லீஸ்ட் ஜூஸாவது கொடுங்க, அட்லீஸ்ட் அந்த ஃப்ரூட்டோட டேஸ்ட் தெரியட்டும் குழந்தைக்கு, உள்ள போகட்டும். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் இது பண்றோம். அப்புறம் ஸ்லோவாக அவங்களே சாப்பிட ஆரம்பிச்சோம். மற்ற குழந்தைங்களாம் சாப்பிட பார்க்கறத இந்த போமோகிரானேட்லாம் அதை உரிச்சு எடுத்துட்டு வந்து ஸ்பூன் எடுத்து அழகா சாப்பிட மற்ற குழந்தை பார்க்கும்போது அதுவும் சாப்பிடணும்னு தோன்றுது. ஸோ அந்த குழந்தைய அதே நெக்ஸ்ட் டே எடுத்து வந்து சாப்பிடுறது.
ஏதாவது ஒரு குழந்தையாவது பேரண்ட்ஸ் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க, ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல கொஞ்சம் லேட் ஆகும், நீங்களே கேர் பண்ணீங்கன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
டெஃபினெட்லி டெஃபினெட்லி அந்த டைம்லாம் நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்க்க தான் செய்வோம்.
பேரண்ட்ஸ் என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்க?
பேரண்ட்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே ஒரு ஹாப்பினஸ் இருக்க தான் செய்யறது. யாரும் வந்து ஒன் ஒரு ஸ்கூலோட இன்னொரு ஸ்கூல் கம்பேர் பண்ணும்போது எல்லாமே டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும். ஸோ இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஃபீஸ் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட நீங்கள் அட் ஸ்டேஜ் ஃபுல் பேமெண்ட் பண்ணுங்க, இல்லை ஆஃப் இயர்லிக்கு பே பண்ணுங்க, குவார்டர்லி அப்படி கூட நான் கேட்கறதுக்கு உங்களுக்கு இந்த மந்த் என்ன பே பண்ண முடியும் பண்ணுங்க, நெக்ஸ்ட் மந்த் என்ன பண்ண முடியும் பண்ணுங்க. ஒரு பேரண்ட் வந்து எனக்கு ஜாப் இல்லைங்க இந்த மந்த்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம், ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஜாப் கிடைச்சதுக்கு அப்புறம் நான் பே பண்றேன், ஃபைன், பே பண்ணலன்னா கூட பரவாயில்ல சார், ஃபர்ஸ்ட் நீங்க ஜாப்ல செட்டில் ஆகுங்க, அதுக்கப்புறம் பேமெண்ட்டை பத்தி பேசலான்ட்டு. ஸோ பேமெண்ட் வந்து நாங்கள் பெருசா அதை இன்சிஸ்ட் பண்ணி இது பண்றது கிடையாது.
இது வந்து கமர்ஷியல் இல்லாம ஒரு சோசியல் கைண்டா பண்றீங்க.
ஆமா ஆமா, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு மூணு குழந்தைங்களுக்காக நாங்க ஃபீஸ் இல்லாம சொல்லித்தரோம். இப்போ எழுத்த வீட்டு வாட்ச்மேனோட பையன் ப்ரீகேஜிலேருந்து இங்கே தான் படிச்சான், ஒரு ரூபா ஃபீஸ் வாங்கல நாங்க.
மேடம், இப்போ ஜென்ரலா சில குழந்தைகள் சண்டை போட குணம் இருக்கும்.
அந்த ஆட்டிடியூட் இருக்கு. அந்த ஹைப்பர் ஆக்டிவ் சில்ட்ரன் வந்து சில குழந்தைங்க வந்து ரொம்ப அக்ரெசிவா இருக்கும், சில குழந்தைங்க சாஃப்டா தான் இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஹைப்பர் ஆக்டிவாகவும் இருக்கும். ஸோ ரெண்டு கேரக்டரும் நம்மகிட்ட வருங்க. ஸோ எல்லாமே சப்ஜெக்ட். ஏன்னா நம்ம வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் யோகா சொல்லி தரோம், அப்புறம் ஏரோபிக்ஸ் மியூசிக் போட்டு நல்லா என்கேஜ் பண்ண வைக்கிறோம். நல்லா ஆக்டிவிட்டி இருக்கும்போது அப்படியே கொஞ்சம் மைண்டு மாறிண்டே வரும் குழந்தைக்கு.
ஆஃப்டர் ஸ்கூல் என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் பண்றீங்க?
ஆஃப்டர் ஸ்கூல் வந்து நாங்கள் கீபோர்டு வச்சிருக்கோம். அப்புறம் ஹிந்தி பிரச்சார் சபா எக்ஸாம் எல்லாம் போகிற பசங்களுக்குலாம் அதுக்கும் நாங்கள் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறோம். ஸ்லோகா கிளாஸ் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் மியூசிக் இருக்கு. ஸோ டியூஷன்ஸும் நிறைய பேர் இன்னர் அரௌண்டில் கேட்குறாங்க. ஸோ டியூஷன்ஸும் போயிட்டு இருக்கு.
இதை பார்க்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏதாவது சொசைட்டிக்கு மெசேஜ் மாதிரி சொல்லணும்ல.
பேரண்ட்ஸுக்கு நான் மெயினாக என்ன சொல்றேன்னா, பெரிய ஸ்கூல்ல தான் நான் குழந்தைய சேர்ப்பேன், நான் ப்ரீகேஜியே பெரிய ஸ்கூல்ல தான் சேர்ப்பேன்னு சொன்னீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இண்டிவிஜுவல் அட்டென்ஷனுங்கிறது லேக்கிங். அது அக்செப்ட் பண்ணியே தான் ஆகணும். எந்த பெரிய ஸ்கூலாக இருந்தாலும் இண்டிவிஜுவல் அட்டென்ஷனுங்கிறது ஒரு ஒரு கிளாஸ்ல முப்பத்தஞ்சு குழந்தை இருந்தா ஒரு டீச்சர் இருப்பா, ஒரு அட்டெண்டர் இருப்பா, ஒரு ஆயமா இருப்பா, அவ்வளவுதானே தவிர எக்ஸ்ட்ராவா பார்க்கவே முடியாது அந்த குழந்தைய. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஸ்கூல்ஸ்ல வந்து போட்டீங்கன்னா இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் டெஃபினட்டா இருக்கும். அந்த குழந்தை எதுல லேக்கிங்கிறத நாங்கள் ஈஸியாக கண்டுபிடிப்போம். வித்தின் அ வீக் நாங்கள் கண்டுபிடிச்சு அதை ரெக்டிஃபை பண்ண பார்ப்போம். இந்த குழந்தை ஹைப்பர் ஆக்டிவாங்கிறத நாங்கள் ஒரு டென் டேஸ்ல கண்டுபிடிச்சோம், வித்தின் அ வீக்கே கண்டுபிடிச்சிருவோம். ஸோ பேரண்ட்ஸுக்கு அது தெரியாது, இந்த குழந்தை ஹைப்பர் ஆக்டிவா என்ன எதுவுமே தெரியாது, டிஸ்லெக்சியாவா எதுவுமே தெரியாது பேரண்ட்ஸுக்கு. And more than most of the parents accept பண்ணிக்கவும் மாட்டாங்க. என் குழந்தை ஹைப்பர் ஆக்டிவ்னு அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. School Master Mind Montessori School, Kothari Nagar, ninth street, Ramapuram.
Mobile.
Mobile number nine eight four zero eight three seven two three four.